இங்கே நம்ம மனசில் என்னெல்லாம் நினச்சனோ அத்தனையும் ஐயா சொல்லிட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனால் நம்ம மதுரையை பற்றி அந்த வரலாறு ஐயா தான் சொல்ல முடியும். எந்த அளவுக்கு மதுரை இருந்துச்சு, எந்த அளவுக்கு விரிவாக்காச்சு, அதை சுற்றி என்ன இருக்குது, அது பாளையக்காரர்கள் எப்படி வந்தாங்க, அது மாதிரி நகரம் எப்படி வந்துச்சு, ஊர் எங்கே வந்துச்சு, மதுரை என்ற சுற்றி இருக்கக்கூடியதை அப்படி சுற்றுனீங்கன்னா நாலா பக்கமும் கண்ணா இருக்குது. இப்போ ஐயா வந்து ஒரு ரெண்டு மூணு பக்கம் சொன்னார். அது மாதிரி வண்டியூருக்கு அடுத்து அப்படி எங்கிட்டு வந்துட்டிங்கனாலும் கண்ணனந்தல் கம்மா இருக்குது, சிறுதூர் கம்மா இருக்குது, திருப்பால கம்மா இருக்குது. அப்படியே அது அப்படி பார்த்தீங்கன்னா மதுரையை சுற்றி எல்லா கம்மா இருக்குது. ஆனால் மதுரை வளர வேண்டும் என்றால் ஐயா சொன்னாங்க ஐடி வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அது கட்சிகள் மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இது வந்திருக்கு. அதை விட பல ஆண்டு காலம் நேற்று இந்த நம்முடைய கரடாய் குரூப்பு கூப்பிட்டுருந்தாங்க. அந்த தமுக்கத்தில் கலந்துக்கிட்டார். ஏன்னா அந்த பில்டர்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டில் வந்து எண்ணி ஒரு நாலு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் நேற்று அந்த நாலு பேர் நாற்பது பேராக வந்திருக்கு. அது நானூறு பேராக மாறும். அது மாதிரி ஐயா சொன்ன மாதிரி மதுரையும் ஐயாவும் சரி, நம்முடைய அருமை சகோதரி பிரவீன் சுல்தான் அவர்களும் இங்கே பிரமாதமாக ரெண்டு கருத்தை சொன்னாங்க. தமிழ்நாட்டில் இருந்து எவெல்லாம் அறிஞர்கள் எல்லாம் வெளிநாட்டில் போய் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊரில் முதன்மையான ஊர் நம்ம மதுரை. இப்பதான் வெளிநாடுல இருந்து திருப்பி தன் சொந்த ஊருக்கு வர வேண்டும், சொந்த ஊரு அதை பெருமை சேர்க்க வேண்டும் என்று படித்த பட்டம் பெற்ற அருமை தம்பி அருமை சகோதரர்கள்லாம் இப்போ மதுரை பக்கம் திரும்பி இருக்கிறாங்க. மதுரை பக்கம் திரும்பி என்ன பண்ண வேண்டும், மதுரையினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி பெற வேண்டும் என்பதனை தொழில் சார்ந்த தொழில் துவங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாஸ்டர் பிளானை இன்றைக்கு உருவாக்கி டிசம்பர் ஏழாம் தேதி அதை அறிவித்திருக்கிறார். நம்ம ரத்தினவேல் அண்ணாச்சியாக இருக்கட்டும், அதை போல நம்முடைய ஜெகதீசனாக இருக்கட்டும், அதை போல நம்முடைய ஒரு அண்ணன் ஜெயபிரகாஷாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு கரடாய் குரூப்பாக இருக்கட்டும், நீங்கள் எல்லாம் சைலண்டாக மதுரை வளரணும், மதுரை வளரணும்னா மாஸ்டர் பிளான் வரணும், எங்கெல்லாம் தொழிற்சாலை அமைக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கணும், எங்கெல்லாம் நகரங்கள் உருவாக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னதெல்லாம் மனதில் ஏற்றித்தான் ஏறத்தாழ இது இரண்டாண்டு காலம் இதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அந்த முயற்சியை வெற்றி பெறுவதற்கு நாங்கள் எல்லாம் சொல்லி சொல்லி நீங்கள் வந்து நம்ம கணேசன் வந்து அதில் வந்து ஒரு அதிகாரியாக இருந்தார், அந்த டைரக்டராக இருந்தார். அப்போ உன்னுடைய காலத்தில் இந்த மதுரைக்கு நல்லதை செய், அதிகாரிகள் அரசும் இருக்கும், அதை கொடுக்க உரிய அதிகாரிகள் இருந்தாலும் கூட நீ இருக்கிற காலத்தில் செய் செய் அப்படின்னு சொல்லி அதுக்கு இப்போ கூட இங்கே மஞ்சு இருக்குது. இந்த மஞ்சுவெல்லாம் நான் தூங்க விட்டதே கிடையாது. அதுவும் இரண்டு ஆண்டு காலம் அதை போல் கணேசனும் அந்த டைரக்டரும் சேர்ந்து தான் இன்னைக்கு மாஸ்டர் பிளானை அரசு கிட்ட முழு மூச்சாக கொண்டு போய் அதை ஜெயிச்சிருக்கோம். அந்த உணர்வு இனிமேல் மதுரைக்கு வரணும். அதை தான் ஐயா சொன்னாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற உணர்வு நம்ம மதுரைக்கு இப்பத்தான் வந்திருக்கு, இப்பதான் வந்திருக்கு எல்லாத்துட்டையும். அந்த தொழிலதிபர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அந்த கோயம்புத்தூருக்கு வாங்கி கொண்டு கொடிசியான்னு ஒன்றை உருவாக்கி எதை எடுத்தாலும் கொடிசியா அது மாதிரி பண்ணிட்டு தான் வளர்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தான் எல்லா துறையிலும் இருக்கிறவர்கள் மதுரை வளர வேண்டும் என்று உங்களுக்கு எண்ணம் வந்திருக்கிறது. நிச்சயமாக ஐந்தாண்டு காலத்தில் முப்பதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. உன்னுடைய எங்க என் ஊர் என் கனவு கருத்தரங்கம் என்பது க கருத்து இன்னும் வந்து முப்பதாண்டு கால முப்பது ரெண்டாயிரத்தி முப்பதுல எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவு இந்த மூன்றாண்டு காலத்திலே நாலாண்டு காலத்திலேயே ஐயா சொன்ன அத்தனையும் நடத்தக்கூடியதற்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறதிலே என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் ஒன்றை ஒன்று மட்டும் ரொம்ப தெளிவாக சொன்னார். வைகை ஆற்றை வச்சுத்தான் இந்த மதுரை, அந்த வைகாத்துக்குன்னு ஒரு பெருமை இருக்கிறது, புகழ் இருக்கிறது. அதை நாம் முதலிலே அதற்கான வழிமுறை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு நானும் மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியுடைய கமிஷனர், அதை போல தொழில் செய்யக்கூடியவர்கள், தொண்டு நிறுவனங்கள் எல்லோரும் சேர்ந்து முதலிலே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய பணியை துவக்கணும். அடுத்து அந்த வைகை ஆற்றை சுத்தம் பண்ண செய்யக்கூடிய பணியை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இந்த எஸ்ஐஆர்னு ஒன்று வந்துருச்சு. அப்புறம் அங்கிட்ட தேர்தல் களங்கள் வந்தது, அது அரசு அப்படியே நிலைமை மாற்றுச்சு. ஆனால் எங்களுடைய எல்லோருடைய எண்ணமும் உங்களை சார்ந்து நீங்களும் அதில், ஏன்னா மக்களுடைய மட்டுமில்ல, தொண்டு நிறுவனங்கள் மட்டுமில்ல, அரசு மட்டுமே எந்த அரசாக இருந்தாலும் முழுமையாக செய்துவிட முடியாது. அது மக்களுடைய சப்போர்ட்டிவ். அது மாதிரி தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு இன்னைக்கு இருக்கிறவங்கெல்லாம் மதுரையை வளரணும்னா அதுக்கு எல்லாரும் நம்ம மதுரைன்னு நினைக்கணும். இப்போ நம்ம மாமதுரைன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், அந்த நிகழ்ச்சியில் எல்லாரும் கலந்து கொண்டு அதை பெருமை பண்ணுறீங்க. அது மாதிரி இன்னைக்கு மதுரையில் இருக்கணும். ஐயா சொன்னாங்க, அங்கங்கே ஒரு சின்ன சின்ன பூங்கா இருக்குது. அந்த பூங்கா மட்டுமில்ல, இன்றைக்கு மூன்று இந்துக்களாக இருந்தாலும் முஸ்லீம்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவரவர்கள் கோயிலை சார்ந்திருக்கக்கூடிய பகுதியாகத்தான் இன்றைக்கு மதுரை இருக்கிறது. மதசார்பற்ற ஒரு ஒரு ஊர் இருக்குன்னா மதுரை தான். அது ஒன்று ரெண்டு பேர் அதை அரசியலாக்குறாங்களே ஒழிய, அது மாதிரி நம்முடைய கோயில் நகரமாக இன்றைக்கு அன்னை மீனாட்சியை தரிக்க உலகமெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அந்த நெரிசலையும் போக்குவதற்காகவும் இந்த உணவுல இருக்கக்கூடிய யானைக்கல்லிலிருந்து ஐயா நாங்கள் சொல்கிற மனசில் நினைச்சதை ஐயா சொன்னாங்க. இனிமேல் இந்த கீழவாசல் ஏரியா, நம்ம காமராஜர் சாலையிலிருந்து யானைக்கல் வரல இருக்கக்கூடிய பகுதியை மதுரை வளர்ச்சிக்காக நீங்கள் வெளிவர வேண்டும் என்று சொன்னோம். அதை தொடர்புடைய பத்து தொழில்களும் வெளிவருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இன்னும் சில மாதங்களிலே அவர்களெல்லாம் வெளியே வருவார்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அது உரிமையோடு உணர்வோடு அவர்கள் ஒத்துக்கொண்ட ஒன்று என்பதனை இந்த நேரத்தில் சொல்கிறேன். அதுவெல்லாம் விரிவாக்கமாக வெளியே வருகிற போது மதுரையினுடைய அழகும் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஐயா சொன்னாங்க, அந்த வண்டி வருவதற்கு முன்னதாக திரும்புவதற்கான வழிவகை இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னார். வட வடநாட்டுக்காரர்களாக இருந்தாலும் வெளிநாட்டுக்காரர்களாக இருந்தாலும் வந்து சரிக்கக்கூடிய அந்த நிலைமையை நாம் உருவாக்குவோம். ஏனென்று சொன்னால் இப்போ இந்த தொழில் செய்வதற்கான அந்த பகுதிகளிலும் எங்கெங்கெல்லாம் வந்துருச்சு. எங்கள் ஐயா சொல்லும்போது நான் மட்டும் அப்படியே சிரிச்சுட்டு பதில் சொல்லாமல் இருந்தேன். ஐயா வந்து இப்போ கொஞ்ச நாள் பார்க்கலைன்னு நினைக்கிறேன். வடபகுதி வளர்ந்து கொண்டு போய்க்கிருக்க பகுதி சில மாதங்களிலே தென்பகுதி வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது ஐயா. அது ஏர்போர்ட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய திருமங்கலம் தொகுதி, திருமங்கலத்துக்கு போகிற ரோடு இப்போ பல நகரங்களாக உருவாகி இருக்கிறது. இப்போ அது போல் தூத்துக்குடி இன்றைக்கு முதல் தொழில்நகரமாக வரக்கூடிய மனதில் வைத்து அந்த சாலையும் மிக வேகமாக வளரக்கூடிய பணி இருக்கிறது. ஐயாவுடைய எண்ணங்களும் நிறைவேற்ற வகையில் மதுரை சுற்றி நாலாபுறங்களிலும் மதுரை வளரும். அதற்கான தேவையை இன்றைக்கு முதலமைச்சர் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். தயவு செய்து அரசியலாக நீங்கள் நினைத்து விடாதீர்கள். இதெல்லாம் இப்போதுதான் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. கோயம்புத்தூரோ இன்றைக்கு ஐயா சொன்னார், உடனுக்குடனாக திருச்சியினுடைய வளர்ச்சிக்கு பல்வேறு வகையில் இருந்து கொண்டார். எங்கள் அண்ணன் நேரிட்ட நேரே சொல்லியிருக்கேன், நீ மந்திரியா இருக்கிறதுனால உன்னுடைய நகரத்தை மட்டும் திருச்சியை வந்து சென்னைக்கு எடுத்த மாதிரி பஸ் ஸ்டாண்டு மற்ற தேவையெல்லாம் விரிவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் மதுரைக்கும் ஒரு மிகப்பெரிய பேருந்து நீங்கள் போகிற மாதிரி எங்கள் திருச்சி ரோட்டில் ஒரு பெரிய அந்த பஸ் ஸ்டாண்டு வரணும், அப்போ எங்களுக்கும் வரக்கூடிய பகுதியாக வளரும் என்று சொல்லியிருக்கிறோம். இப்போது சிட்டம்பட்டி நம்முடைய வாடிப்பட்டியிலிருந்து இன்றைக்கு மேலூரில் இருக்கக்கூடிய சிட்டம்பட்டி வரைக்கும் நான்கு வழிச்சாலை அமைக்கப்பட்டு இன்னும் ஓரிரு மாதங்களிலே அது ப பயன்பாட்டுக்கு இருக்கிறது. இப்போ நாங்கள் சிட்டம்பட்டியிலிருந்து ஆலங்குளம் ஆலம்பட்டி வரைக்கும், அதாவது திருமங்கலம் வரைக்கும் அந்த சுற்றுச்சாலைக்கான ஆய்வு பணி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சாலைகள் வருகிற போது மதுரையினுடையது இன்னமும் வலிய வளர்ச்சி வரும். அதே போல எல்லாரும் சொல்ற போது நேற்று கூட சொன்னாங்க, அதுக்கான நில எடுப்பு அனைத்து முடிந்து மூன்றாண்டு காலம் ஆயிருக்கிறது. இன்றைக்கு விமான நிலையம் திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஆயிருச்சு, கோயம்புத்தூர் ஆயிருச்சு, நம்ம ரெண்டாவது தலைநகரம் மதுரை ஆகவில்லை என்று சொல்லிக்கிட்டு இருந்தார்கள். அந்த நில எடுப்பு பகுதி முழுமையாக முடிந்தாலும் ஒரே ஒரு சின்ன குறை இருந்தது. அந்த சின்ன குறையை மாவட்ட ஆட்சியர்கள் அதை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறார். அது ஒரு நல்ல தீர்ப்பு இன்னும் ஒரு சில நாட்களிலே வரும். அதற்கான நம்முடைய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக வரக்கூடிய அத்தனை தகுதியையும் நம்மளுக்கு மதுரைக்கு இருக்கிறது. அதையும் நாங்கள் செய்வதற்கான முழு முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதை எல்லாம் நிறைவு செய்வோம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இப்பத்தான் இப்போ நம்முடைய கரடாய் குரூப்பாக இருக்கட்டும், அது போல் தொழில் செய்யக்கூடிய மருத்துவத்துறையாக இருக்கட்டும், அதே போல் ச நம்ம ரத்தின ஆட்சியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் கூட்டினாங்க வேலம்மா காலேஜில். அப்போ மகாத்மா ஸ்கூல், அந்த ஸ்கூலு ஸ்கூல் சார்ந்தவங்க, ஐடிஐ சார்ந்தவங்க, மெடிக்கல் சார்ந்தவங்க எல்லா பேரும் எப்பா நம்ம மதுரை வளரணும்ப்பா, மதுரை வளரணும்னா ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல் வரணும்ப்பா, அப்போ தான்ப்பா தொழில் தொழில் சார்ந்தவங்கெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு வர்றதுக்கான அந்த இருக்குன்னா இன்றைக்கி எய்ம்ஸே, அந்த எய்ம்ஸ்ன்றது உங்களுக்கு தெரியும், புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் சிங்கிப்பட்டிக்கு போக வேண்டியதாக தொண்ணூறு சதவீதம் முடிந்த முடிந்த ஒன்று தான் அந்த எய்ம்ஸ். அந்த எய்ம்ஸ் திருப்பி மதுரைக்கு வர்றதுக்கான காரணம், அங்கே வந்து விமானம் விமான போக்குவரத்துக்கு திருச்சிக்கு வரணும், அதே நேரத்தில் ரயில் போக்குவரத்தும் இல்லை, எல்லாமே இல்லாமல் நிர்பந்தத்தில் போகக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா அவர் அண்ணன் அன்னைக்கு எங்கள் விஜயபாஸ்கரனே புதுக்கோட்டையினால அவர் அதை கொண்டு போகணும்னு முடிச்சு எல்லா முடிவும் முடிவானதை நாங்களெல்லாம் இல்லை, நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனையும் மதுரையில தான் இருக்கு. விமான நிலையமாக இருந்தாலும் ரயில் போக்குவரத்தாக இருந்தாலும் நான்கு வழி சாலையாக இருந்தாலும் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனையும் மதுரையில் இருக்கு என்று சொல்லி அதை கடைசி நேரத்தில் மதுரைக்கு எய்ம்ஸ் வந்தது. இப்ப சில காலங்கள் கிடப்பில் இருந்தா கூட இப்ப பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அதுவும் சீக்கிரத்தில் முடிய முடிகிற போது நம்ம மருத்துவமும் மதுரையில இன்றைக்கு தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய எப்படி ம மதுரை சென்றாக இருக்கோ அது மாதிரி மருத்துவத்துக்கு வந்துடும். ஐயா வந்து இப்போ சொன்னாங்க, சிறைச்சாலை மாற்றப்பட்டு அது மேலூர் தொகுதியில் தெற்கு தெருவில் பணி துவங்கியாச்சுங்கய்யா. இன்னும் ஓராண்டு காலத்துக்குள்ள அந்த மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம சிறைச்சாலை முழுமையாக அது எடுக்கப்பட்டு எல்லா மக்களுடைய எண்ணமும் இன்றைக்கு மதுரை மத்திய பகுதி மத்திய இதில் அதை ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் ஐயா சொன்ன மாதிரி அதையும் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அது பூங்காவாக அமைத்தால் ஒரு மிகப்பெரிய எல்லாருக்கும் பொழுதுபோக்குற இடமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதோட நீங்கள் சொன்ன அந்த எக்ஸிபிஷனும் வர்றதுக்கான இதையும் சேர்த்துக்கிறோம். மருத்துவமனையை பொறுத்தளவு அவங்க டாக்டர்னால மேடம் வந்து சார் உடனே மருத்துவமனைன்னு கேட்டீங்க. அது அண்ணா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்ட் இடத்த ஆட்சியர்கிட்டயே நாங்கள் சொல்லிட்டோம். ஆட்சியர் காலகாலத்தில் அதை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா வேறு பக்கம் அவங்க தாவ மாட்டாங்க. அதனால் அந்த எய்ம்ஸ் மருத்துவ இது நம்முடைய அது எதுக்கு இதுக்கு தானே நம்ம அது நம்ம கேன்சருக்கு ஒரு முப்பத்தஞ்சு கோடி கொடுத்துருக்குறாங்க. அந்த இன்ஸ்டியூட்டுக்கு நாற்பது கோடி நாற்பது கோடி கொடுத்து மாதம் ஆச்சு. இப்போ மற்ற இடத்துல இப்போ இடங்கள் கொடுக்கறதுக்கு ஒரு இதாக இருந்தால் கூட ஆட்சியர்ட்டையும் பக்கத்தில் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணால் நாளைக்கே ஆர்டர் வந்துடும். அதனால் கொடுத்துருக்கீங்களா மேடம்? உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி மேடம். ஏன்னா அந்த அண்ணா பஸ் ஸ்டாண்டில் அந்த கேன்சர் இன்ஸ்டிடியூஷன் வச்சா தான் அதுக்கு பெருமை. ஏன்னா அதோட தொடர்பு எல்லாமே அங்கே இருக்குது அண்ணா பஸ் ஸ்டாண்டில். அதனால் அதுவும் நாற்பது கோடி ரூபாயில் வருது. மருத்துவத்துறையை பொறுத்தளவு ராஜாஜி மருத்துவமனைன்றது இன்றைக்கு இன்றைக்கு நேற்றல்ல காலந்தொட்டும் ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் தான். சவுத்தில் இருக்கிறவங்க பூராமே பத்து மாவட்டங்களில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம மருத்துவத்துக்கு வர்றது மதுரை ராஜாஜி மருத்துவமனை தான். மெடிக்கல்லையும் நம்பர் ஒன்னாக இருக்கிறது நம்ம மதுரை மெடிக்கல் காலேஜ் தான். அதனால் உங்களுக்காக நாங்களும் போராடிக்கிட்டே சார் இதை கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ தான் கொடுத்துருக்குறாங்க, அதுவும் வந்துடும். அதனால் ஐயா உங்களுடைய எண்ணங்கள் நிச்சயமாக நம்முடைய இப்படிலாம் என்னைக்கு நம்ம ஆளுங்க வரமாட்டாங்க ஐயா. ஏதோ ஒரு எதுக்கோ ஒரு என் ஊர் என் கனவுன்னு ஏதோ ஒரு போட்டிருக்கிறாங்க, ஏதோ ஒரு பண்ண போகிறாங்கன்னா. இன்றைக்கி பாருங்கள், அரங்கம் நிரங்கி இருக்கு. இப்போ மதுரை ஐயா சொன்னால் மதுரை நினச்சா எதுனாலும் முடியும், மதுரைக்காரன் நினச்சா நடக்காத ஒன்றுமே இருக்காதுன்னு வெளியே சொல்லிக்குவாங்க. அது நிச்சயமாக நடக்கும்ங்க. நம்ம நம்முடைய மதுரை இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி முப்பதுக்குள்ளே அந்த மதுரை மாமதுரைன்ற ஒரு இது அன்னை மீனாட்சியினுடைய புகழும் நாடங்கள்லாம் வாங்கும். அது மாதிரி எல்லா இருக்குது. அந்த சுற்றி இருக்கக்கூடிய குளங்கள்லாம் இப்பயும் தண்ணி ரப்பித்தாங்க இருக்குது. அதனால தாங்க இந்த தண்ணீர் பற்றாக்குறைன்ற இல்லாமல் இப்போ எல்லா வகையிலும் பார்த்துக்கிட்டோம். அதை அழகுபடுத்தக்கூடிய நிலைமை வருகிற போது நிச்சயம் அடுத்த பக்கம் அது மாதிரி மதுரை மாநகருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னுக்கே பாதாள சாக்கடை போட்டதுங்க. அன்னைக்கு இருந்த மக்களுடைய ஜனத்தொகையை விட இன்றைக்கு நான்கு மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதனால் அதை என்ன ரிப்பேர் பார்த்தாலும் அது பிரயோஜனம் இல்லை, அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ண வேண்டும் என்று முதல முதலமைச்சர்கிட்ட சொல்லி முதலமைச்சரும் அறிவித்திருக்கிறார். அது மூன்றாண்டு காலம் ஆகும். அதை ஆரம்பித்தால் உண்மையிலேயே மாமதுரை ஆகணும்னா அந்த பாதாள சாக்கடையை மாட்டணுங்க. குப்பையும் ஐயா சொன்னீங்க, அதை இப்போ மேடம் பற்றி தான் வந்திருக்கிறாங்க. நானும் மேடம் சேர்ந்து அந்த அந்த பதிமூணு கால்வாய் இருக்குங்க. அந்த பதிமூணு கால்வாயும் கலெக்டர்ட்டையும் கேட்டு நானும் கலெக்டர் மூணு பேரும் போய் ஓர வச்சோம். தயவு செய்து குப்பையை அந்த இதற்குள்ள போடாதீங்க, அதெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு சொல்லி ஓரளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த குப்பைக்கான அது வந்து நம்ம வெள்ளைக்கல்லில் அதையும் சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு மிஷினரி பெரிய ஒரு வாங்கி அதையும் சுத்தப்படுத்துறதுக்கான வேலை பார்த்துருக்கோம். ஆனால் ஐயா நினைக்கிற வேகத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அதை வேகப்படுத்தணும், அவ்வளோதான். அதை இவங்கெல்லாம் சேர்ந்து நேற்று கூட நம்ம கனடாய் வந்து ஒரு பெரிய அது ஒரு நாற்பது இது நடத்துனாங்க, தமுக்கத்துக்கு போயிருந்தேன். அப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்க, நாங்கள் ரெண்டு மூணு தெருவை தத்தெடுத்துக்கிறோம், அந்த வா தத்தெடுத்துக்கிறேன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் நாங்கள் சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரே ஒரு வார காலத்தில் நானும் மாவட்ட ஆட்சியர் கமிஷனர்லாம் கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் போட்டோம். மீட்டிங் போட்டு தயவு செய்து யாரோ வெளியிருந்து பார்க்கிறவர்கள் சில தவறான செய்தியை பரப்புகிறார்கள். நம்முடைய மாமதுரை மாமதுரையாகவே இருக்கும். அதில் ஒன்று ரெண்டு இடத்துல குப்பை இருக்கிறதுனால இது குப்பை நகரம் அல்ல, இது மீனாட்சியினுடைய மாமதுரை நகரம் என்று சொல்லுகிற போது நாங்கள் அழைக்காமல் அந்த இரவில் மீனாட்சி அம்மன் கோயிலை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று ஆரம்பித்தோம். ஆர்வலர்கள், கல்வி கல்வியாளர்கள் அனைவரும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்காததை விட ஒரு அத்தனை பேரும் வந்து அன்னைக்கு அந்த பணியை துவங்கி வச்சாங்க. பணியை துவங்கி வச்சதும் மட்டும் இல்லை, தானாக முன் வந்து பல்வேறு ஒரு ஏறத்தாழ ஒரு அஞ்சாறு அந்த மிஷினரியும் வாங்கி கொடுத்தாங்க. ஆறு ஏழு எத்தனை மேடம்?
சார்
இந்த
நாலு வாங்கி கொடுத்தோம் சார்.
நாலு வானம்
நாலு நாலு பாப்கேட், ரெண்டு பாப்கேட் சார், ரெண்டு மினி எஸ்கவேட்டர்.
அந்த நாலு நாலுமே மேடம் கூட மேடம். அப்போ நான் ரெண்டு வாங்கி கொடுத்தேன்ல,
நீங்களும் வாங்கி கொடுத்தோம்.
மொத்தம் ஆறு ஆறுன்னு நினைக்கிறேன். அதனால் இப்படியெல்லாம் வந்தால் தான் அதை சுத்தம் பண்ண முடியும், வாய்க்கால்களை சுத்தம் பண்ண முடியும், அதை தூய்மையாக பண்ணுவதற்கான இருக்கும். இப்போ நேற்று நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அது மாதிரி எல்லா நிறுவனங்களும் நீங்கள் வர வேண்டும் என்று தான் எங்களுடைய ஆசை. அது வர்த்தகமாக சங்கமாக இருந்தாலும், உணவுப் பொருளாக இருந்தாலும், அதே போல் நம்ம ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும், சாதாரண வணிகம் பண்ணக்கூடிய வணிகர்கள் ஒன்று பார்க்கறதுக்கு தான் இருக்கும். அத்தனை அமைப்புகளும் இன்றைக்கு என் கனவு என் ஊர் என் கனவை நினைவு, அதை கனவை நினைவாக்குறதுக்கு ஊர் கூடி தேரெழுப்பதைப் போல நீங்களெல்லாம் முழு ஒத்துழைப்பு தந்து சீக்கிரத்திலேயே மதுரையை எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைய வகிப்பதற்கு நீங்கள் எல்லாம் முழு ஆதரவு தர வேண்டும். உங்களோடு பக்கபலமாக நாங்களும் எப்போதும் உங்களோடு இருப்போம் என்று சொல்லி இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் மதுரை மாவட்டத்தினுடைய சார்பிலே நன்றி நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.